முதிர்கன்னி தொடரை பற்றிய உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. நான் உங்க தமிழ். மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்புறம் உங்க பிடிச்சவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க.
அக்கா அக்கா அக்கா,
என்னடா இங்க தானே நிக்கும், சொல்லு.
ஏன்டா அவ்வளவு கோவம் வந்திருக்க? சரி அக்கா உனக்கு சூடா காப்பி போட்டு கொண்டு வரட்டா?
அந்த சூடான காப்பியை இவ தலையில ஊத்துங்கக்கா.
டேய், என்னடா என்னடா எப்படி பேசிட்டு இருக்க?
பின்ன எனக்கு பேச சொல்றீங்க?
ஏடி மீனா, பொண்ணு தெரிய சமாதானப்படுறதுக்கு உன்னால முடியும். அமுக்குற மாதிரி நின்னுகிட்டு இருக்க. இரு இரு, அவன் கோவத்திலே ஒரு நியாயம் இருக்குல்ல. எவ்வளவு பெரிய வேலையை பார்த்துட்டு அமுக்குற மாதிரி வந்து நிக்கிறா. ஆமா மாட்டி.
டேய் அவன் மேல ஏன்டா கோவப்பட்டுட்டு இருக்க? தொலைச்சிரும் தொலைச்சி.
இந்த மரம் கிட்ட ஓரமத்தை சொல்ல, நம்ம சண்டை நம்மளோட முடிட்டோம். ஊருக்கெல்லாம் தெரியப்படுத்தி இதுதான் சண்டை போல அந்த பொறுக்கி பொண்ணு கேட்டு வந்துட்டான். எனக்கு இவ்வளவு பெரிய அசிங்கம். என் மனைவி நான் கெட்டிக்க போறவன்னு தெரிஞ்சும் அவன் பொண்ணு கேட்டு வந்திருக்கானா அது யாரால? இவன் வச்சுக்கிட்டதுனால தானே.
என்னமோ நான் மட்டும் தான் சண்டை போட்ட மாதிரி சொல்றீங்க, நீங்க தான் சண்டை போட்டீங்க.
வாய் பேசுனா தொலைச்சு வந்துருச்சு.
இவ ஒருத்தி வாய் வச்சுக்கிட்டு சும்மா இருக்காளேன்னு பாரு. டேய், அவ சின்ன பொண்ணு, ஏன்டா நீ கத்திக்கிட்டு இருக்க?
அக்கா, அடுத்த வாரம் தானே கல்யாணம்?
ஆமா.
இல்ல இல்ல, அது வரைக்கும் நான் தாக்கு பிடிக்காது. இந்த வாரம் வெள்ளிக்கிழமை இவளுக்கும் எனக்கும் கல்யாணம் ஏற்பாடு பண்ணுங்க. சும்மா கல்யாணம் தட புடலா இருக்கணும். ஊருக்கே தெரியணும் இவளுக்கும் எனக்கும் கல்யாணம் கிராண்டா இருக்கணும்க்கா. வார வெள்ளிக்கிழமை இவ கழுத்துல நான் தாலி கட்டி இருக்கணும்.
என்னது வெள்ளிக்கிழமை கல்யாணமா? சும்மா கடந்த சங்க ஊதி கடுத்தானா ஆண்டி. அந்த கதையா இருக்குது உன் கதை. அத்தை ப்ளீஸ் அத்தை, எனக்கு வார வெள்ளிக்கிழமை கல்யாணம் வேண்டாம். அத்தை ப்ளீஸ் அத்தை, ப்ளீஸ் அத்தை, நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். அவன் அழகா அடுத்த வாரம் வச்சிருந்தான். பிரச்சனைக்கு காரணமே நீதானே. அத்தை எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம் அத்தை.
என்ன பேச்சு பேசுற நீ? உனக்கு அவன் தான் உலகம், அவனுக்கு நீ தான் உலகம். ரெண்டு பேருமே மனசார விரும்புறீங்க. ஏதோ இப்ப சண்டை சச்சரவு போட்டுட்டு இருக்கீங்க. அதுக்காக அவன் இல்லாம நீ வாழ்ந்துருவியா? இல்ல நீ இல்லாம தான் அவன் வாழ்ந்துருவானா? இங்க பாரு ஆதிரா, பிள்ளையா நினைச்சு சொல்றேன், நடக்குது நடக்கட்டும், நடக்குது எல்லாம் நல்லதுக்கே நடக்கணும் நானே. கல்யாணம் பண்ணிக்க, உனக்கும் பாதுகாப்பு வேண்டாமா? பார்த்தல கண்ட கண்டவெல்லாம் பொண்ணு கேட்கிற அளவுக்கு உன் நலம் ஆயிப்போச்சுது. இன்னைக்கு விக்ரம் வந்தா நாளைக்கு இன்னொருத்தன் வரமாட்டான்னு என்ன நிச்சயம் இருக்குது? அது உன்னை அசிங்கப்படுத்துறதுக்கு சமம். வேண்டாம் ஆதிரா, பொண்ணு தெரிய கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழறதுக்கு வழிய பாரு.
என்னடா அத்தை மாதிரிலாம் கட்டாயப்படுத்துறாங்கன்னு நினைக்கிறியா? உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு தான் நாங்க நினைக்கிறோம். பொண்ணுத்துல ரொம்ப நல்லவன், நேர்மையானவன், ஒழுக்கமானவன். இதை விட உனக்கு என்ன வேணும்? காதல் பண்ணணும், என்ன உசுறு கொசுரா காதலிக்கணும்.
இங்க நிறைய பேத்த கம்பேர் பண்ணும்போது பொண்ணு தர உன்னை எவ்வளவோ நேசிக்கிறான். இங்க நிறையோட காதலை விட உன் காதலே எவ்வளவோ பரவாயில்ல.
உன் குடும்பம் எவ்வளவு பெரிய துரோகம் பண்ணிருக்குன்னு தெரிஞ்சோ உன்னை இன்னும் நேசிக்கிறான் பாரு. அவன் காதலே உண்மையானது. இப்பவும் உன்னை விட்டுட்டு போக நினைக்கல, உன்னை கட்டி உன்னை பாதுகாக்கணும்னு தான் நினைக்கிறான். அவன் கோபத்துல ஒரு நியாயம் இருக்குது. உன்னை பாதுகாக்கணும்னு நினைக்கிறான். உன் தலையில நீ ஏன் மண்ணடி போட்டுக்கிடாத. பாதுகாக்க நினைக்கிறாரு, ஆனா காதல் இல்லையே.
அட மக்கே, உன்னை பாதுகாக்குன்னு நினைக்கிறானே, இதுல இருந்தே தெரியல உன்னை எவ்வளவு நேசிக்கிறானே.
அத்தை, எனக்கு அவங்க ஆரம்பத்துல என் மேல கட்ட காதல் வேணும் அத்தை. இப்ப இருக்கிற காதல் எனக்கு வேண்டாம் அத்தை. அத நீ தான் அவங்கிட்ட இருந்து வாங்கிக்கணும். போ, மொட்டை மாடியில தானே நிக்கிறான், அந்த பழைய காதல கேளு. கோவப்படுறாங்களே, எனக்கு கண்டாலே உங்களுக்கு பிடிக்கல. ஆமா, உங்களை பிடிக்காம தான் இந்த வாரமே கல்யாணம் வச்சுக்கணும்னு சொல்லிட்டு போயிருக்கான் போல. பாரு. எனக்கு பழைய பொண்ணு தரதான் வேணும், இந்த வீக்னஸ் வேண்டாம். எனக்கு இப்ப கல்யாணம் வேண்டாம்.
சரி, அது அவங்கிட்டயே பேசு. இதுல உனக்கும் சம உரிமை இருக்குது, நீ அவங்கிட்ட பேசு.
என்னடி சொல்லி கொடுத்துட்டு இருக்க?
விடு தமிழே, இவளுக்கு இன்னும் நல்லது கெட்டதே தெரியல. நாம என்ன பண்ண முடியும்?
கடவுள் மனுஷனை ஆணும் பெண்ணுமா ஏன் படைச்சாருன்னு தெரியுமா? மனுஷனானவன் தனியா இருக்க கூடாது, அது அவனுக்கு நல்லதில்ல. அதனால தான் கடவுள் மனுஷனை ஆணும் பெண்ணுமா படைச்சாரு. ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையா இருக்கும்னு தானே ஆணும் பெண்ணுமா படைச்சாரு. நீ எத்தனை நாள் தனிமையில வாழ்ந்துருவ? இப்ப கல்யாணத்தை நிப்பாட்டிட்டா இப்படியே கடைசி வரைக்கும் இருந்துருவியா?
இல்ல, அதுதான் உனக்கு பாதுகாப்பானதா? இங்க பாரு, என்ன விதியோ எதுவோ எங்களுக்கு தெரியாது. ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்புனா அது ஆனாலதான். ஒன்னு அவ தந்தையா இருக்கலாம், இல்ல அவன் கூட பிறந்தவனா இருக்கலாம், இல்ல அவ கட்டிக்கிட்ட புருஷனா இருக்கலாம்.
கூட பிறந்தவனும் தகப்பனும் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் துணையா இருக்க முடியும். மீதி காலம் புருஷன் இருந்துதான் ஆகணும். சொன்னா கேளு ஆதிரா, கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழறதுக்கு வழிய பாரு. உனக்கு அம்மா ஸ்தானத்துல இருந்து சொல்றோம், பொண்ணுத்தர ரொம்ப நல்லவன், உன்னை நல்லபடியா பாத்துக்கிடுவான்.
இப்ப என்ன அவனுக்கு பகை உணர்வு அதிகமா இருக்குன்னு தானே பயப்படுற? ஒரு பொண்ணால முடியாததுன்னு ஏதாவது இருக்கா என்ன?
அவளுக்கு நம்பிக்கை இல்ல, அவனை மாத்த முடியாதுன்னு இவளுக்கு பயம். அப்போ உனக்கு உன் மேலேயே நம்பிக்கை இல்ல, உன் காதல் மேல உனக்கு நம்பிக்கை இல்ல. மாத்தே, அவன் மனச மாத்தே.
நான் இப்படி சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத. உங்களுக்குன்னு ஒரு குழந்தை குட்டின்னு வரும்போது நிச்சயமா பொண்ணு தர மனசு மாறும். உன் குழந்தையோட முகம் அவனை மாத்தும். அந்த குழந்தைய பார்த்ததுக்கு அப்புறம் அவனுக்குள்ள பகை உணர்வு இருக்கும்னு நினைக்கிறேன்.
நான் அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கே பயப்படுறேன். இதுல நீங்க சொல்ற மாதிரிலாம்
உனக்கு உன் அம்மா கூட இல்ல. அம்மா ஸ்தானத்துல இருந்து இப்ப நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம்.
இங்க பாரு, நீ ஒண்ணு சின்ன பிள்ளை இல்ல, இதுக்கு மேல ஓப்பனா உனக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு. புரிஞ்சு பக்குவமா நடந்துக்க வழிய பாரு. என்னடா அத்தை இப்படிலாம் பேசுறாங்கன்னு சொல்லி சும்மா மனசு போட்டு குழப்பிட்டு இருக்காத. ஒழுங்கா கல்யாணம் பண்ணிட்டு வாழறதுக்கு வழிய பாரு. இல்ல காதம்பரி மாதிரி தான் நானும் வாழுவேனா? உங்க அம்மா நிலைமை தான் உனக்கு.
பிடிவாதம் பிடிக்காத அதிரத்தங்கம், சொன்னா கேளு.
இங்க பாரு, இங்க நிக்கிறமே நாங்கெல்லாம் முதிர்கன்னி ஆகி கல்யாணம் ஆனவங்க. எங்களுக்கெல்லாம் கல்யாண காட்சி பண்ணி வைக்கிறதுக்கு யாருமே முன் வரல. அப்படி ஒரு நல்ல காரியம் எங்க வாழ்க்கையில நடக்கணும்னு நாங்க எதிர்பார்க்கவும் இல்லை. ஏன்னா எங்களுக்கே தெரியும் எங்களுக்கு அதெல்லாம் பண்ணி வைக்கிறதுக்கு இங்க யாருமே இல்லைன்னு. ஏதோ இந்த தெய்வத்துக்கிட்ட வந்தோம். அன்னக்கிளிங்கிற தெய்வத்துக்கிட்ட வந்ததுக்கு அப்புறம் தான் எங்க வாழ்க்கையில வசந்தம் வந்தது. நானும் ஒன்னே மாதிரி தான் மதனை கல்யாணமே பண்ண மாட்டேன்னு பிடிவாதம் பிடிச்ச பயம், மறுபடியும் ஏமாந்துருவோமோங்கிற பயம். ஆனா இந்த அன்னக்கிளி தெய்வம் நீ கல்யாணம் பண்ணிதான் ஆகணும்னு எங்களை கட்டாயப்படுத்துனாங்க. இப்ப நாங்க உன்னை கட்டாயப்படுத்துற மாதிரி. இந்த இருக்காலே தமிழே, தினசு கல்யாணம் பண்ணவே மாட்டேன்னா இதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையே இல்லைன்னு தான் இருந்தா. இனி கல்யாணங்க பேச்சுக்கே இடம் இல்லைன்னு வைராக்கியமா தான் இருந்தா. ஆனா அன்னக்கிளியத்தை கட்டாயப்படுத்துனாங்க. அந்த இருக்காலே மீனா, கல்யாணத்தை அன்னைக்கு கூட நாங்க தான் அவளை தூக்கி கொண்டு வச்சு நிப்பாட்டி கல்யாணத்தை பண்ணி வச்சோம். இதெல்லாம் எதுக்கு உன்கிட்ட சொல்ற தெரியுமா? அன்னைக்கு அன்னக்கிளியத்தை எங்களை கட்டாயப்படுத்தும் போது இன்னைக்கு உனக்கு தோண மாதிரி அன்னைக்கு எங்களுக்கும் தோணுச்சு. இங்க பாரு, நமக்குன்னு ஒரு துணை வேணும். எத்தனை உறவு நம்மளை சுத்தி இருந்தாலும் கட்டினவன் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கையேன், நீ அனாதைதான். 1000 உறவு உன்னை சுத்தி இருக்கலாம், 1000 உறவு நான் இருக்கேன் நீ இருக்கேன்னு சொல்லலாம். ஆனா கட்டினவனுக்கு ஈடாக முடியாது.
பொண்ணு தலைக்கு ஈடா இந்த உலகத்துல பாதுகாப்பா உனக்கு வேற யாரும் இருக்க முடியாது. உனக்கு இங்க எல்லாரும் விருப்பப்பட்டு தானே கல்யாணம் பண்ணி நடத்திட்டு இருக்கோம்னு நினைச்சிட்டு இருக்கியா? எங்க பாதி கல்யாணம் விருப்பம் இல்லாம நடந்து விருப்பப்பட்ட மாதிரி நடிச்சுக்கிட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. உனக்கு அப்படி இல்ல, விருப்பப்பட்ட வாழ்க்கையா அமையுது. ஒழுங்கா வாழ வழிய பாரு.
ஆமா ஆதிரா, அப்பெல்லாம் இங்க விருப்பப்பட்டதெல்லாம் இங்க எதுவும் நடக்கல. அப்படி இங்க யாருக்கும் அமையல ஆதிரா. எல்லாரும் வாழ்றாங்க, அவ்வளவுதான்.
ஆனா உனக்கு அப்படி இல்ல, நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை தானே? ஆமாத்த, ஆனா இப்ப நான் அதை ஆசைப்படலையே. ஆசைப்படல பத்தியா, அதான் அமைதி. ஆசைப்பட்டு பாரு, அமையாது. ஒரு ஃப்ளோல உண்மையை உளறிட்ட. என்ன முறைக்கிய? உண்மையை தானே சொன்னேன். ஆசைப்பட்டது என்னைக்காவது நிறைவேறி இருக்காங்க? இல்ல, ஆசைப்பட்டதுல எல்லாரும் கல்யாணம் பண்ணிருப்பாவ. போட விட்டு அடிச்சு விட பாத்துக்க. நாங்க மூச்சு முடிக்க அவளுக்கு அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நீ என்னடி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க? நானும் அட்வைஸ் தான் தமிழ் பண்ணேன். நீங்க பண்ண சீரியஸா இருக்கு, நான் பண்ண காமெடியா இருக்கு. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் தமிழ்? ஆனா நீ பண்ண அட்வைஸை விட நான் பண்ண அட்வைஸ் தான் சூப்பர் தெரியுமா? ஆமாமா, மீனா பண்ண அட்வைஸ் தான் சூப்பர். இங்க யாருக்கும் நினைச்ச வாழ்க்கை அமைதியக்கா.
சரி பரவாயில்ல, உடனே கல்யாணம் பண்ண விருப்பம் இல்லைன்னா நீ அவன்கிட்ட பேசு. இப்ப வேண்டாம், இப்ப எனக்கு மனசு சரியில்லை, கொஞ்ச நாள் கழிச்சு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லி.
அதெல்லாம் பொண்ணு தர ஏத்துக்கிட மாட்டான். ஆமாத்த, அவங்க ஏத்துக்கவே மாட்டேங்கிறாங்களே. அப்ப ஏதாவது காரணம் இருக்கும். எனக்கு கல்யாணம் வேண்டாம் அத்தை. மீனாத்த சொன்னாங்க, பிடிவாதம் பிடிச்சா உங்க அம்மா காதம்பரி மாதிரி தான் வாழணும்னு. அதுக்கு தான் சொல்றேன், எங்க அம்மா மாதிரி வாழறதுக்கு எனக்கு பிடிக்கல. எங்க அம்மாவுக்கு அந்த நிலைமை எனக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். எங்க அம்மாவும் அப்பா விருப்பம் இல்லாம கல்யாணம் பண்ணதுனால கஷ்டப்பட்டது என்னவோ நான் தானே. நான் பட்ட அவமானம், வலி, வேதனை, சித்திரவதை அத்தை, என் பிள்ளைக்கு வேண்டாம் அத்தை. நானும் விருப்பம் இல்லாம கல்யாணம் பண்ணி நான் பட்ட கஷ்டத்தை என் பிள்ளைய படணுமா? இவ அது வரைக்கும் போயிட்டாளா? பொண்ணுக்கு அந்த அளவுக்கு போகலையே. இப்போதைக்கு கல்யாணம் மட்டும் தானே பண்ணுவேன்னு சொன்னான் பையன். இவ என்னெல்லாம சொல்றாளே. அவன் இதுக்கு மேல குடும்பத்துல ரொம்ப அக்கறை உள்ளவன். தனக்கு பிறக்க போற குழந்தை கூட்டு குடும்பத்துல தான் பிறக்கணும், செல்வ செழிப்பா இருக்கணும், சொந்த பந்தத்தோட வளரணும்னு ஆசைப்பட்டான். பையன் அந்த அளவுக்கு பிளான் போடலையே. இவ என்னென்னமோ பிளான் போட்டுட்டு இருக்கா? சரி சரி, மனசுல கதை அவங்கிட்ட போய் பேசு. எனக்கு என்னமோ உன் மேல சந்தேகமாவே இருக்குடி. அப்பமே வந்து பொண்ணு திருட்ட பேசு, பொண்ணு திருட்ட பேசு, மேல இருக்கான்னு சொல்றியே. அப்ப நீ அவனும் ஏதோ பிளான போட்டிருக்கிய, அப்படிதானே? நோ தமிழே, நோ. ஏக்கோ, அப்ப கட்டாயமா பிளான போட்டிருக்கா. உண்மை சொல்லிட்டி இல்ல, மறைக்கிறதுக்கு என்ன இருக்கு? அவன் கல்யாணம் பண்ணிக்கிறதா, ஆனா மனசு சுத்தமா இருக்கும் போதுதான் ஆதிரா கூட சேர்ந்து வாழ்வேன்னு சொல்லிட்டான். புரியலையே. இவ ஒரு மக்கு. இங்க பாரு, பஞ்சாயத்து தலைவி என்ன மட்டும் போதாது, நான் சொல்ல வர்றதையும் புரிஞ்சுக்கணும். இப்போ அவளை பாதுகாக்கிறதுக்கும் அவ பத்திரமா இருக்கிறதுக்கும் தான் அவளை கல்யாணம் பண்ணதான். பொண்ணு திரைக்கு இப்ப கல்யாணம் பண்ண ஆசைலாம் இல்ல. இன்னொன்னு, அவனால விக்கி வாழ்க்கைய நாசம்னா போதே. ஆனந்தி அம்மா இல்ல அடிக்கடி பொண்ணு திரட்ட போய் நெருக்கடி கொடுத்துட்டே இருக்காங்க. அவன் என்னதான் பண்ணுவான்? இவன் வாழ்க்கை நல்லானாதான் மத்த ரெண்டு தம்பி வாழ்க்கையும் நல்லா இருக்கும். தருணுக்கும் வயசாகுது இல்ல, எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு தான் கல்யாணம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கான். அதுக்குதான் இந்த பிள்ளை கல்யாணம் பண்ண மாட்டேங்குதோ? ஆமா, நீயே சொல்லு தமிழே, பொண்ணு திரை விட்டா இவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையுமா சொல்லு? அமையவே அமையாது. ஆனா இவ புரிஞ்சுக்க பக்கத்துல இல்லையே. பெரிய மனுஷன் நீங்க ரெண்டு இருக்கியா, புரிய வைங்க. பேசாம பொண்ணு திரட்டி அவளை பேச விட்டுட்டி. இதுக்கு மேல நாம எப்படி ஓபனா பேச முடியும்? பொண்ணுக்கு பொண்ணு தானே பேச முடியும். பேசுங்க, இதுல வெக்கப்படுறதுக்கு என்ன இருக்குது? இங்க பாரு, இங்க எல்லாரும் எல்லா விவரமும் தெரிஞ்சிட்டு இருக்க மாட்டாங்க. சிலருக்கு என்னன்னே தெரியாது. நாம தான் சொல்லணும். நாம நினைச்சுக்கிடுவோம் அவளுக்கு எல்லாமே தெரியும்னு. அவகிட்ட பேச பேர எனக்கு எதுவுமே தெரியாது. அப்படிதான் இந்த ஆதிராவும் அவளுக்கு தெரியல. நீ தான் பேசி புரிய வைக்கணும். இப்ப கல்யாணம் பண்ணிட்டா வேற யாரும் உரிமை கொண்டாட முடியாது, இவளை யாரும் அசிங்கப்படுத்த முடியாது. அதான் அவன் நினைக்கான். அது இந்த மரமண்டைக்கு புரியல, அப்படிதானே? ஆமா.
இங்க பாரு, ஒழுங்கா கல்யாணம் பண்ணிட்டு வாழ்க்கை வழிய பாருன்னு.
இங்க யாருமே என் மனசை புரிஞ்சுக்க போறது இல்ல. எல்லாருமே சுயநலமா யோசிக்கிறாங்களே. என் மேல இங்க யாருக்குமே அக்கறை இல்ல. எல்லாரும் அவங்க தம்பி வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க. என் மனசு இங்க யாருமே புரிஞ்சுக்கல. இப்ப ஆதி நாங்க என்ன தெரியுமா நினைச்சிட்டு இருப்பா? அவ மனசு இங்க யாருமே புரிஞ்சுக்கல, எல்லாரும் தம்பிக்கு தான் சப்போர்ட் பண்றேன்னு அவ நினைச்சுக்கிட்டு இருப்பா. பய உள்ளைக்காக தான் நாம இவ்வளவு போராடுறோம்னு அவளுக்கு தெரியாது. வீணா மனசை போட்டு குழப்பிக்காத. சரி, கொஞ்ச நாள் இங்க இரு, அந்த வீட்டுக்கு வேண்டாம். சரிங்க அத்தை.
சரி, நம்ம என்ன ஷாப்பிங் போயிட்டு வரலாமா? வரியா?
இல்ல, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். போ போ, பேசுமா போ. அத முத செய், மன விட்டு பேசு, எல்லாம் சரியாயிரும். சரிங்க அத்தை. நீ என்ன பிளான போட்டாலும் சரி, இந்த கல்யாணம் நடக்குண்டோய்.
எல்லாரும் உன் நன்மைக்காக தான் பேசிட்டு இருக்காங்க, புரிஞ்சுக்கேன்னு. யாருமே சொல்லாத ரகசியத்தை சொல்றேன் கேளு. உன் மாமனை கல்யாணம் பண்ணும்போதே நான் ஒரு துளி கூட அவரை நேசிக்கல, ஏமாத்தி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அத்தை சத்தம் போடாத. ஆமா, நான் ஒரு துளி கூட அவரை நேசிக்கவே இல்லை. எனக்கு தேவைப்பட்டது பாதுகாப்பு. இந்த ஊர் வாய், இந்த உலகம் என்ன பேசின பேச்சு எல்லாத்துல இருந்து எனக்கு பாதுகாப்பு வேணும்னு நினைச்சேன். அதுக்கு அன்னக்கிளியத்தை விட பாதுகாப்பா இருக்கும்னு உணர்ந்தேன். நான் அன்னக்கிளியத்தை பிள்ளை ஏமாத்துறேன்னு அன்னக்கிளியத்தைக்கே தெரியும். தெரிஞ்சும் அவங்க பிள்ளைக்கு என்ன கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஏன் தெரியுமா? ஒரு பொண்ணோட பாதுகாப்புக்காக. அவங்க பெத்த புள்ள மேல எனக்கு ஒரு துளி காதலுமே இல்லைன்னு தெரிஞ்சும் அவங்க பிள்ளைக்கு தைரியமா என்ன கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஏன்னா அவங்க அவங்க பெத்த பிள்ளைய விட ஒரு பொண்ணோட பாதுகாப்பு ரொம்ப முக்கியம்னு உணர்ந்தாங்க. என் பாதுகாப்பை தான் அத்தை பார்த்தாங்க. அப்போ எப்படி? நன்றி விசுவாசம். அதுவே காலப்போக்கில் எனக்கு குமார் மேல காதல் வந்தது. என் மாமியாரை நேசிச்ச அவங்க பெத்த புள்ள மேல எனக்கு தானா காதல் வந்தது. எங்க காதல் கடையலமா இந்தா கிஷோர் இருக்கான். விருப்பப்பட்டலாம் எங்க நிறைய பேர் கல்யாணம் பண்ணலாமா? அதுக்காக எப்பவும் யாரும் துக்கத்தோட இருக்கிறது இல்ல, எப்பவும் யாரும் சந்தோஷமா இருக்கிறது இல்ல. ரெண்டும் கலந்ததுதான் வாழ்க்கை. சந்தோஷமா இருக்கும் போது ஏத்துக்கணும், துக்கமா இருக்கும் போது அதை ஏத்துக்கிடணும். மனப்பக்குவத்துக்கு நாம தான் வரணும். எப்பவும் குழந்தை மாதிரியே இருக்கலாம்னு மட்டும் நினைச்சிடாத. அதுக்கான சந்தர்ப்பம் தான் இந்த உலகம் நமக்கு கொடுக்காது. மாறு, இந்த குழந்தை குணத்துல இருந்து முத மாறு. ஒரு மனுஷன் நீ உன்னை உணரு, அப்பதான் வர பிரச்சனைகளை உன்னால எதிர்கொள்ள முடியும். இப்படியே குழந்தை மாதிரி இருந்த வாழ்க்கையில தோத்து போயிருவேன். இந்த உலகம் உன்னை ஏறி மிதிச்சு போய்கிட்டே இருக்கும். இங்க குழந்தை குணம்லாம் ஒரு துளி கூட எடுபடாது. நிறைய ஓநாய்களும் வாழ்ற கூட்டத்துலதான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். கொஞ்சம் குழி பறிக்கவும் தெரிஞ்சுக்கணும். மத்தவங்க வாழ்க்கைக்கு இல்ல, நம்மள பாதுகாக்கிறதுக்காக. மானா இருந்தே சிங்கத்துக்கு இரையாகிறாத, மனுஷியா மாறு. அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். என்ன எனக்கு எதுவுமே புரியவே மாட்டேங்குது. நாரி ஓநாயி இல்ல, என் குணமே இதுதானே. என்ன மாறு மாறுன்னு நான் எப்படி மாற முடியும்? நீ ஏன் மாறினா நல்லது. இந்த உலகம் உன்னை மாத்துச்சுன்னா உனக்கே உன்னை பிடிக்காம போயிரும் ஆதிரா. என்ன என்ன சொல்றாங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையே. இப்ப நான் கல்யாணம் பண்ணணுமா பண்ண வேண்டாமா? அப்போ விருப்பம் இல்லாம பொண்ணு தர மாமா நான் கல்யாணம் பண்ணிக்கணுமா? இது என்ன, எனக்கு ஒண்ணுமே புரியல. கல்யாணங்கிறது சந்தோஷமா வாழறதுக்கு தானே, அது எப்படி விருப்பம் இல்லாம கல்யாணம் பண்ண முடியும்? எனக்கு ஒரே குழப்பமா இருக்க. முன்னாடி எப்பண்டா பொண்ணு தர மாமா கூட எனக்கு கல்யாணம் நடக்கணும்னு ஆசையா இருந்தது. இப்ப ஏன்டா நடக்குதுன்னு பயமா இருக்குது. அவங்க மிருக குணம், அவங்க பழி வாங்குறது எல்லாத்தையும் பார்த்தாலே எனக்கு பயமா இருக்குது. எனக்கும் அவங்களுக்கும் எப்படி பொருத்தமா இருக்கும்? சரி, நான் மாமா கிட்ட பேசுறேன்.
ச்சே, என்னை எப்படி அசிங்கப்படுத்திட்டானே. நான் கட்டிக்க போறவன்னு தெரிஞ்சும் பொண்ணு கெட்டு வந்து என்ன கேவலப்படுத்திட்டானே. இல்ல நான் வச்சுக்கிட்டது. ஐயோ, எனக்கு இந்த அவமானத்தை தாங்கிக்கவே முடியலையே. எவ்வளவு துணிச்சல் இருந்தா அவனுக்கு, எவ்வளவு தைரியம் இருந்தா இங்க வந்து பொண்ணு கேப்பா. அவன அவன டேய் விக்ரம், யார் விட்டாலும் நான் அவனை விடவே மாட்டேன். இனி உனக்கும் எனக்கான பகை ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் தொடரும். உன்னை அழிக்காம இந்த பொண்ணு தலை விடவே மாட்டான். இனி நீ வாழ்ற வாழ்க்கை நரகம்டா. ஏன்டா பிறந்தோன்னு நீ நினைக்கிற அளவுக்கு உன் நிலைமையை நான் மாத்தல, நான் பொண்ணு தலையே இல்ல.
உங்ககிட்ட நான் பேசணும்.
ஏன் மாமான்னு கூப்பிட முடியாது?
முடியாது. உங்களை என்னால மாமான்னு கூப்பிட முடியாது.